ஒன்பதாம் வகுப்பு கணிதம் பாடம் ஒன்று பயிற்சி ஒன்று புள்ளி அஞ்சில் ஒன்பதாம் கணக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெண்படங்களை பயன்படுத்தி ஏ மைனஸ் பி வெட்டு C is equal to A minus B சேர்ப்பு ஏ மைனஸ் சி என்பதை சரிபார்க்க. எல்ஹெச்எஸ் தனி ஆர்ஹெச்எஸ் தனியாக கண்டுபிடிக்க போகிறோம். எல்ஹெச்எஸ் ஏ மைனஸ் பி வெட்டு சி. இதில் ஃபஸ்ட்டு நம்ம ஏஏ கண்டுபிடிச்சிருங்க, அடுத்தது பி வெட்டு சியை கண்டுபிடிச்சிடணும். ஓகேவா? ஏ ஏபிசி ஏ ஏங்கும்போது இந்த ஏ வட்டம் ஃபுல்லாக கலரிங் பண்ணிக்கோங்க. அடுத்தது பி வெட்டு சி, அடுத்தது பி வெட்டு சி, ஏபிசி, பி வெட்டு சியை கண்டுபிடிக்கிறோம். பி வெட்டு சிங்கும்போது இதுதான் பி வெட்டு சி, ரெண்டுத்துலேயும் பொதுவாக இருக்கக்கூடியது. A B C, A minus B வெட்டு சி. இப்போ இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ஏலேருந்து பி வெட்டு சியை கழிக்கிறோம். ஏ வட்டம் ஃபுல்லாக இது, இதுக்குள்ள பி வந்து என்ன செய்ய எந்த பாகம் இருக்குது அப்படின்னு பாருங்க. இது மட்டும்தான் பி வெட்டு சிக்குள்ள நம்மளுக்கு இந்த ஏக்குள்ள வருது, அப்படி தானே? இதுதான் இதுக்குள்ள இருக்கு. அப்போ இதை மட்டும் விட்டுருங்க, இந்த பாகத்தை மட்டும் விட்டுக்கிட்டு மீதி எல்லாத்தையும் கலரிங் பண்ணிக்கணும். சென்டரில் இருக்கக்கூடியது மட்டும் வரக்கூடாது. ஓகேவா? இதுதான் என்னதுன்னா சமன்பாடு ஒன்று. அடுத்து ஆர்ஹெச்எஸ்ல ஏ மைனஸ் பி சேர்ப்பு A minus C, A minus B, ஏலேருந்து பியை கழிக்கணும். சரியா? ஏ வட்டம் ஃபுல்லாக இது, அதுக்குள்ள பி இவ்வளோ இருக்குது, இவ்வளோ ஏ வட்டத்துக்குள்ளே இருந்து இருக்குது. அப்போ இதை கழிச்சிருங்க. கழிச்சிட்டோம் அப்படின்னா இந்த பாகம் மட்டும் வரும். சரியா? அடுத்தது A minus C, A B C, A minus C. இதில் ஏலேருந்து சியை மட்டும் கழிச்சிருங்க. ஏலேருந்து என்ன கழி பண்ணணும், சியை கழிச்சிருங்க. இது சி, இதுதான் சி, இந்த சி வட்டத்தை மட்டும் கழிச்சிருங்க. அடுத்தது ஏ மைனஸ் பி சேர்ப்பு ஏ மைனஸ் சி. அப்போ இது ரெண்டத்தையும் என்ன பண்ணணும், சேர்த்து எழுதிக்கணும். ஓகேவா? சேர்த்து எழுதும்போது இது ரெண்டும் பொதுவாக இருக்கா, அப்போ அதை போட்டுக்கோங்க. அடுத்து இதில் இந்த பாகம் இருக்குது, அதை சேர்த்துக்கோங்க. இதில் இந்த பாகம் இருக்குது, இதை சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒன்று ரெண்டு நம்ம சமமாக கிடச்சிச்சானே, ரெண்டும் சமமாக கிடச்சிருச்சு. ஓகேவா? ஒன்று சமம் ரெண்டு, தேர்ஃபோர் ஒன்று மற்றும் ரெண்டிலிருந்து A minus B வெட்டு C is equal to A minus B சேர்ப்பு ஏ மைனஸ் சி என சரிபார்க்கப்பட்டது.